தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழை மட்டும். அதாவது நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, அவலாஞ்சி, குந்தா இது போன்ற பகுதிகளில் மிதமான மழை. மற்ற இடங்களில் பெரிதாக மழை எதிர்பார்க்க முடியாது. தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர்ல நல்ல வெயில் காணப்படும் பகல் நேரங்களில். நாளைக்கும் சரி நாளானைக்கும் சரி பகல் நேரங்களில் உங்களுக்கு வெயில் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மழை வாய்ப்புங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அது தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இந்த நீலகிரி போன்ற இடங்கள்லாம் கொஞ்சம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது குறைந்து காணப்படுது. அதனால இந்த பகுதிகளுக்கு எப்பொழுது மீண்டும் கனமழை மற்றும் மிக கனமழை வரும் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம தேதிகள் அறிவிக்கிறோம். ஏன்னா நவம்பர் 3வது 4வது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாகிறதன் காரணமாக மீண்டும் அந்த மழை பொழிவு, மழை மேகக்கூட்டங்கள் கேரளா வரைக்கும் கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. ஏன்னா வலுவான பருவக்காற்று வங்கக்கடல்ல இருந்து இப்போதான் நமக்கு வலுவான பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி வீசவும் ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், குறிப்பாக கன்னியாகுமரி.